மாடியிலிருந்து குதித்த 16 வயது சிறுமி வெளியான மேலதிக தகவல்கள். 1,67,000 மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி. ஜனவரி 14ஆம் தேதி ஜனாதிபதி சீனா பயணம். ஓய்வூதியதாரர்களுக்கான கொடுப்பனவு அரசாங்கம் வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். கொழும்பில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றின் 12வது மாடியிலிருந்து குதித்து 16 வயது சிறுமி தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் தொடர்பாக மேலும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. சிறுமி கடிதம் ஒன்றை எழுதி வைத்துவிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக பொருளை போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்று இரவு 16 வயது பாடசாலை மாணவி ஒருவரை இவ்வாறு குதித்து தற்கொலை செய்து கொண்டதாக தெரிய வருகின்றது. சம்பவம் குறித்து விசாரணை நடத்தி வரும் பொருளை போலீசார் சிறுமி மிகவும் மோசமான நிலையில் இருந்ததாகவும் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போது இறந்துவிட்டதாகவும் தெரிவித்தனர். உயிரிழந்த சிறுமி கொழும்பில் உள்ள ஒரு முன்னணி மகளிர் பாடசாலையில் 10ஆம் தரத்தில் படித்து வந்ததோடு இவர் பொருளை சர்பண்டைன் வீதி பிரதேசத்தை சேர்ந்தவராவார். இறந்த சிறுமி சிறிது காலமாக மன அழுத்தம் காரணமாக மருத்துவ சிகிச்சை பெற்று வந்ததாக சிறுமியின் தாய் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். சிறுமியின் உடல் தற்போது தடவியல் மருத்துவ மற்றும் நச்சியியல் நிறுவனத்தின் பிணவரையில் பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டுள்ளது. சிறுமியின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக தடவியல் மருத்துவ மற்றும் நச்சியியல் நிறுவனத்தின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் ஏற்பட்டுள்ள அரிசி நெருக்கடிக்கு தீர்வாக நேற்று நள்ளிரவு நிலவரப்படி 1,67,000 மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. இதில் 66,000 மெட்ரிக் டன் பச்சை அரிசி மற்றும் 1,01,000 மெட்ரிக் டன் புழுங்கல் அரிசி ஆகியவை உள்ளடங்குகின்றன. நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்ட 8,000 மெட்ரிக் டன் அரிசி இன்னும் விடுவிக்கப்படாமல் இருப்பதாகவும் சுங்கம் தெரிவித்துள்ளது. அரிசி இறக்குமதி செய்வதற்கான கால அவகாசம் நேற்று நள்ளிரவுடன் நிறைவடைந்துள்ளமையால் குறித்த அரிசியை விடுவிக்க அரசாங்கம் அரிசி இறக்குமதி காலத்திற்கான காலத்தை நீடிக்கும் வர்த்தகமானி அறிவித்தலை வெளியிட வேண்டியுள்ளது. உள்நாட்டு சந்தையில் நாட்டரிசி மற்றும் பச்சை அரிசி தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ள சூழலில் இறக்குமதியாளர்கள் அரிசியை இறக்குமதி செய்ய அரசாங்கம் அனுமதியை வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி ஷி ஜின்பிங்கின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீனாவுக்கு 2025 ஜனவரி 14 முதல் 17 வரையில் உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ளவுள்ளதாக வெளிநாட்டு அலுவலர்கள் அமைச்சு தெரிவித்துள்ளது. இவ்விஜயத்தின் போது ஜனாதிபதி ஷி ஜின்பிங்குடன் பரஸ்பர ஆர்வமுள்ள பல்வேறு துறைகள் குறித்து இருதரப்பு கலந்துரையாடல்களை மேற்கொள்ள உள்ளதுடன் சீன பிரதமர் லீ சியாங் மற்றும் சீன தேசிய மக்கள் காங்கிரசின் தற்போதைய நிலைக்குழுவின் தலைவர் ஜாவோ லெர்ஜி ஆகியோரையும் சந்திக்கவுள்ளார். ஜனாதிபதியின் சீன மக்கள் குடியரசிற்கான இவ்விஜயம் இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால உறவுகளை மேலும் வலுப்படுத்தும் எனவும் வெளிநாட்டு அலுவலர்கள் அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவின் நிர்வாகத்தால் 2020ஆம் ஆண்டு ரத்து செய்யப்பட்ட ஓய்வூதிய அதிகரிப்பு செயல்முறையை மீண்டும் நடைமுறைப்படுத்த அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. ஜனவரி 1ஆம் தேதி 2016 முதல் டிசம்பர் 31ஆம் தேதி 2019 வரை ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களுக்கு ஓய்வூதிய அதிகரிப்பு கிடைக்கும் என்று தொழிலாளர் துணை அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். வரவிருக்கும் வரவு செலவு திட்டத்தில் இந்த சரி செய்தலுக்கான ஏற்பாடுகள் சேர்க்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணம் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் காட்டுத்தீ வேகமாக பரவி வருகின்றது. லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரின் கடற்கரை பகுதியில் உள்ள வனப்பகுதியில் காட்டுத்தீ பரவ தொடங்கியுள்ளது. பலத்த காற்று காரணமாக காட்டுத்தீ நகரின் பல்வேறு பகுதிகளுக்கும் வேகமாக பரவி வருகின்றது. காட்டுத்தீயை கட்டுப்படுத்த தீயணைப்பு மீட்புக் குழுவினர் தீவிர நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இதனிடையே காட்டுத்தீ குடியிருப்பு பகுதிகளுக்கும் பரவி வருகின்றது. வீடுகள் உள்ளிட்ட கட்டடங்கள் தீக்கிரையாகி வருகின்றன. காட்டுத்தீ காரணமாக சுமார் 1 லட்சம் பேர் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். காட்டுத்தீயால் சுமார் 10,000 ஹெக்டேர் நிலப்பரப்பு முற்றிலும் நாசமாகியுள்ளது. இந்நிலையில் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் வேகமாக பரவி வரும் காட்டுத்தீயில் சிக்கி பலியானோர் எண்ணிக்கை 11ஆக உயர்ந்துள்ளது. மேலும் 50க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் இந்த காட்டுத்தீயால் குறைந்தது 10,000த்திற்கும் அதிகமான கட்டடங்கள், வீடுகள் மற்றும் பிற கட்டமைப்புகள் எரிந்துள்ளன என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.